உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை அன்று உங்களால் தங்கம் வாங்க முடியவில்லையா? இந்த பொருளை வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், அதிர்ஷ்டம் உங்களை தேடி ஓடி வரும். என்னென்ன பொருளை வாங்கலாம் அந்த நாளில் அப்படின்றத பற்றி இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கிட்டு வரணும், அப்போ தான் வீட்டில் வந்து நல்ல சுபிக்ஷம் இருக்கும், தங்கம் மேலும் மேலும் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாராலுமே முடியாது. ஏன்னா தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ரூபாயை நெருங்கி வந்துருச்சு. ஸோ எல்லாராலுமே அக்ஷய திருதியை அன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராம்க்காவது வாங்கணும் அப்படின்னு சொன்னால் முடியாது. அட்லீஸ்ட் நம்ம அதை விட குறைச்சி கிராம்ஸில் கூட வாங்கணும் அப்படின்னா கூட முடியாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு கூட மகாலட்சுமியுடைய அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த தங்கத்தை தவிர வேறு சில பொருட்கள் கூட அந்த நாளில் வாங்கிட்டு வரலாங்க. அதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து நிச்சயமாக கொடுக்கும். அந்த வகையில் என்னென்ன வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மிகவும் புண்ணியமான ஒரு மங்களகரமான நாள் தான் இந்த அக்ஷய திருதியை. அதனால தான் இந்த நாளில் தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான ஆபரணங்கள், புதிய வாகனங்கள், வீடு, சொத்து இதெல்லாமே நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் சில பேருக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும். இதெல்லாமே வாங்குறதுக்கு வந்து சாத்தியம் இல்லாதவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளில் வேறு சில பொருட்களை வாங்கிட்டு வரலாம். இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு அக்ஷய திருதியை வெள்ளிக்கிழமையில நமக்கு வருது. அதுவும் ரோஹிணி நட்சத்திரத்தோடு சுகர்ம யோகமும் சேர்ந்து வருது. ஸோ இந்த நாளில் சுப கிரகங்கள் எல்லாமே ஒன்றா கூடி வர்றதுனால நிறைய மங்கள யோகங்களை வந்து நமக்கு கொடுக்குது. அதனால இந்த நாளை நம்ம எப்பவுமே தவறவே விடக்கூடாத ஒரு முக்கியமான நாளாக இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் வீட்டில் மகாலட்சுமி பூஜை வந்து செய்யுங்க. அது வந்து நமக்கு மகாலட்சுமியுடைய அருள் வந்து நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். தங்கம் வாங்க முடியாதவங்க இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து வாங்கிட்டு வரலாம். அரிசிலேயே பார்த்தீங்கன்னா பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி பார்லி அரிசி இதெல்லாமே நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நல்ல மங்களகரமான செயல்களை கொடுக்கும். பச்சரிசி வந்து உங்களால் ஒருவேளை வீட்டில் நிறையா இருக்குது, நீ எதுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த அரிசியவாது கொஞ்சமாக கூட வாங்கிட்டு வரலாம். ஆனால் அரிசி அப்படின்றது அன்னைக்கு நாளில் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி மண்ணால் செய்யப்பட்ட பொருள், உதாரணத்துக்கு ஒரு மண் பானை கூட வாங்கிட்டு வரலாம். இந்த அந்த மாதிரி வந்து மண்ணால் செய்த பொருட்களை அன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றதுனால மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து செல்வத்தையும் மகிழ்ச்சியும் அந்த வீட்டில் பல மடங்காக பெருங்க வைப்பாங்க. அதே மாதிரி மகாலட்சுமிக்கு விருப்பமான சோழி வந்து வாங்கிட்டு வரலாம். சோழி பார்த்திங்கன்னா அந்த நாளை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி படத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு அதை வந்து ஒரு சிகப்பு துணியில் அந்த சோழிக்களை எல்லாத்தையுமே முடிஞ்சு பத்திரமா உங்கள் பூஜை ரூம்லேயோ இல்லை பீரோலையோ வைக்கலாம். இதனால் பொருளாதார நிலையும் செல்வமும் உங்களுக்கு பெருகும். அதே மாதிரி உப்பு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், மங்களகரமான ஒரு பொருள். ஸோ எந்த ஒரு மங்கள நிகழ்ச்சிக்குமே ஃபஸ்ட்டு நம்ம வாங்கக்கூடிய பொருள் உப்பு தான் இல்லைங்களா? அதனால் அது வாங்கிட்டு வரலாம். அப்புறம் மகாலட்சுமிக்கு உரியதான வலம்புரி சங்கு, இது வந்து மகாலட்சுமிக்கு உரியதாக சொல்லப்படுறதுனால இது வந்து ரொம்ப ரொம்ப நான் ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக தன்மையை ஒரு இடத்துல பெருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இதை அன்னைக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பெருமாள் பாதத்துக்கும் மகாலட்சுமி பாதத்துக்கும் அடியில் வச்சு மனசார வேண்டிட்டு அந்த சங்குக்கு அபிஷேகம், பூஜைகள் இதெல்லாமே செய்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகிக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ யந்திரம் இதெல்லாமே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது அப்படின்றது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமியும் பெருமாளும் மட்டும் இல்லாமல் முப்பெரும் தேவியர்களுமே வந்து குடியேறுவாங்க. அந்த ஸ்ரீ யந்திரத்துக்கு குங்கும அர்ச்சனை, அபிஷேகம் இதெல்லாமே செய்கிறது குடும்பத்துக்கு நல்லதுங்க. அதே மாதிரி குண்டு மஞ்சள், மஞ்சள் அப்படின்னு சொன்னாலே தங்கத்துக்கு இணையானதாக சொல்லப்படுது. அதனால இந்த நாளில் நீங்கள் மஞ்சள் கூட வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.